வாழ்க வளமுடன். இந்த 2000 எண்கணித ஜோதிட பிரகாரம் 2024 என்பது சனீஸ்வரன் ஆண்டு. சனீஸ்வர பகவான் ராஜாவாக இந்த வருடம் வருகிறார். இந்த 2024 என்பது 8, 2024 கூட்டினா 8 வரும். 8க்கு வந்து சனீஸ்வரன் அதிபதி. அதில் இந்த சனீஸ்வரன் ஆட்சிநாதனாக இருப்பதனால், உலக ஆட்சிநாதன், உலகத்தை ஆளுகின்ற சனீஸ்வரன் ஆட்சிநாதனாக இருப்பதனால் என்ன நடக்கும்? மிகப்பெரிய இதுநாள் வரை அரசியலில் கால் ஊன்றி வந்தவர்கள் அதிகமான லாபம், காமராஜரை போல் இல்லாமல் சொத்துக்களை சேர்த்து கொண்டவர்கள், மேலும் மேலும் எம்எல்ஏவை இருந்து சொத்துக்களை சேர்த்தவர்கள், இந்த மாதிரி அநியாயம் மக்களுடைய ஊழல்களை செய்தவர்களெல்லாம் இன்று இந்த 2024 அவர்கள் தண்டனை பெறுவதற்கான வாய்ப்பு. இதுக்கு ஒரு உதாரணமாக அண்ணா திமுக பாலாஜி, அமைச்சர் பாலாஜி அவர்கள் சிறையில் தான் இருக்கிறார். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா பொதுவாக சொல்கிறேன், அது இவர் டெல்லி முதலமைச்சர், அவரும் சிறைச்சாலையை விடுமுறை. இந்த மாதிரி ஒரு ஜாமீனி நிபந்தனை இல்லாமல் கிடைக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இறப்பு. இந்த 2024 பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் நீதி தவறி நடந்தவர்கள் அனைவருக்கும் சிறை தண்டனையானது நீதி பகவான் சனீஸ்வர பகவான் வழங்குகிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னா 2004 உயிரிழப்புகள், மக்களுக்கு என்ன பாதிப்பு? அதிகமான உயிரிழப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சாதாரணமாக இப்போது இப்போ சாராய கேஸில் பார்த்தீங்கன்னா விஷ சாராயத்தில் இப்போ 62 பேர் 65 பேர் இறந்துட்டாங்க இந்த 2024. அதுக்கு முன்னே ரெண்டு பேர், அதுக்கு முன்னே எத்தனையோ சம்பவம் சொன்னேன். இப்போது வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னே ஒரு சம்பவம் நடக்கும். இப்படி உயிரிழப்புகள், இப்போ இதில் தீ விபத்து 3-4 பேர் செத்துட்டாங்க இந்த பட்டாசு தொழிற்சாலையில். உயிரிழப்புகள் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா சனீஸ்வர பகவான் அந்த தண்டனையை வழங்குகிறார். உயிர் சேதம் அதிகமாகும், உயிரில் விபத்து. அரசியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலைமை. இந்த ஒரு வருடம் மோடி அவர்கள் ஆட்சி புரிவதே மிக கடினம். மிகப்பெரிய இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. ஏனென்றால் அவர் பிறந்தது 7, பிறந்தது 17ஆம் தேதி. ஆனால் ஆட்சி ஏற்றது 9ஆம் தேதி. 9 வந்து ஆப்போசிட். அதனால் அவர் பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக பல முயற்சிகள் எடுத்தும் தோல்வியை தழுவக்கூடிய இருக்கிறது. இவரை நீக்கிவிட்டு அமித்ஷா வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அவர் மேலே ஒரு அதிருப்தியை கொண்டு வந்து செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக 2024 ரொம்ப கடினமான போக்கு. 2025ன்னு சொன்னீங்கன்னா அது 5 4 4 9. கண்டிப்பாக மோடி அவர்கள் 2 வருடங்கள் ஆட்சி புரிவது கடினம். இன்னொரு ஒரு ஆளை மாற்றி வேணால் அமித்ஷாவை பிரதம மந்திரியாக டிக்ளேர் பண்ணிவிட்டு ஆட்சி பண்ணலாம். ஒரு வருடம் அது ஒரு வருஷம் ஓட்டினாலும் ஒரு கொண்டை குழப்பங்களும் கூட்டணி கட்சியிலையும் மிகப்பெரிய குழப்பங்களையும் இப்போ தாண்டுன்னு வந்து கொண்டே இருக்கிறது. இப்போ இந்த வருடம் அதிகமாக வரப்போகுது, அது அடுத்த வருடம் அது தொடரும், பகையாக மாறும். இந்த வருடம் வரும், பகையாக மாறும். அப்போ 2024, 25, 26 போது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்படும். நம்பிக்கையில்லாத தீர்மானம் கொண்டு வரப்படும். அப்போது நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து 2024, 25 முடிஞ்சு 26, 26 6 2 8, 8 10. அப்போது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பார்ப்போம். 2026 மீண்டும் அவர்கள் மோடி அவர்களை மீண்டும் ஆட்சி அமைக்க வாய்ப்பு. வளமுடன் வாழ்க வளமுடன்.